ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் பைரவர். பைரவர் என்றாலே பயத்தை நீக்குபவர், அடியார்களின் பாவத்தை நீக்குபவர் என்று பொருள். தேய்பிறை அஷ்டமி வழிபாடு ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் அஷ்டமி திதி அன்று பைரவ வழிபாடு செய்ய உகந்தது. அந்நாள் பைரவ அஷ்டமி என்று வழங்கப்படுகிறது. அதிலும் தேய்பிறை அஷ்டமி கால பைரவ அஷ்டமி என்று வழங்கப்பட்டு சிறப்பு பெறுகிறது. சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கு என்றால் இறுதி வழிபாடு பைரவருக்கு. ஒரு வகையில் ஆலயத்தின் காவல் தெய்வமாக கருதப்படுபவர் பைரவர். சிவனுடைய அம்சம் ஆவார். அஷ்ட பைரவர்களும் அவர்களுக்கான தேவிகள் அஷ்ட பைரவிகளும் உண்டு. ஸ்ரீ பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின்வரும் தேய்பிறை அஷ்டமி திதியில் பஞ்ச நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். 5 தனித்தனி அகல் எடுத்துக்கொண்டு ஒரு அகலில் நல்லெண்ணெய், இன்னொரு அகலில் இலுப்ப எண்ணெய், மற்றொன்றில் விளக்கு எண்ணெய், அடுத்ததில் பசு நெய், அடுத்த அகலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பைரவ சுவாமியை நோக்கி அகலின் திரி முகம் வைத்து தனித்தனியாக ஏற்ற வேண்டும். ஒரு அகலில் ஏற்றிய நெருப்பில் இருந்து இன்னொரு தீபம் ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு எண்ணெய் கொண்டு எரியும் தீபத்தின் சக்தி வெவ்வேறாகும். ஒன்று இன்னொன்றோடு சேரக்கூடாது, சக்தி மோதல் உண்டாகும். இவ்வாறு தனித்தனியாக ஏற்றி வழிபட்டால் தீராத பிரச்சனையும் தீரும், காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் நீங்கும், நல்லருள் கிட்டும், பொருள் சேரும், ஐஸ்வர்யம் பெருகும் என்பர். ஸ்ரீ காலபைரவ பெருமானின் உயர்ந்த அவதாரமே ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர். தினமும் காலை 4:30 மணி முதல் காலை 6 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்து வருவது உத்தமம். வீட்டின் பூஜை அறையில் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவ போட்டோவை வடக்கு நோக்கி வைத்து கொள்ள வேண்டும். அந்த படத்தின் அருகில் கிழக்கு நோக்கி ஒரு மஞ்சள் துண்டின் மீது இந்த வழிபாட்டுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதாவது அந்த மஞ்சள் துண்டில் அமர்ந்து கொள்ள வேண்டும். செவ்வரளி மாலையை ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவருக்கு அணிவிக்க வேண்டும். தினமும் முடியாவிட்டால் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது கிழக்கு நோக்கி மண் விளக்கில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். சந்தனத்தை தண்ணீரில் குழைத்து ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவருக்கு நெற்றியில் நமது மோதிர விரலால் வைக்க வேண்டும். பிறகு அவரது பாதத்திலும் ஸ்ரீ சொர்ணா தேவியின் நெற்றி, சூலாயுதம், அமிர்த கலசம் போன்றவைகளில் வைக்க வேண்டும். குங்குமம் வைக்கக்கூடாது. பிறகு சந்தன பத்தியை பொருத்தி அவருக்கு காட்ட வேண்டும். பத்தி ஸ்டாண்டில் வைத்துவிட்டு ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் 108 போற்றி அல்லது 1008 போற்றியை ஜபிக்க வேண்டும். இவ்வாறு பாடுவதற்கு முன்பே வீட்டில் சமையல் முடிந்திருந்தால் நாம் சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு கிண்ணத்தில் சாதத்தை வைக்க வேண்டும். அத்துடன் கொஞ்சம் வெல்லத்தூளை சேர்க்க வேண்டும்.
இந்த வெல்லத்தூள் சேர்ந்த சாத கிண்ணத்தை ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவ பெருமானின் படத்தின் முன்பாக வைக்க வேண்டும். இரவில் தூங்குவதற்கு முன்பு, வெள்ளிக்கிழமைகளில் திருஷ்டி சுற்றி போடுவதற்கு முன்பு படையலாக காலையில் வைத்த வெல்லம் கலந்த சாதத்தை கிண்ணத்திலிருந்து இன்னொரு கிண்ணம் அல்லது காகித தட்டில் கொட்டி வீட்டிற்கு வெளியே ஓரமாக வைத்துவிட வேண்டும். பல நாட்கள் அல்லது வாரங்கள் கழித்து பைரவர் இந்த படையலை சாப்பிடுவதாக ஐதீகம். அதுவரை ஒவ்வொரு நாளும் நாம் வீட்டிற்கு வெளியே படையல் வைப்பதோடு நமது வழிபாடு நிறைவடைந்து விடுகிறது. இந்த வழிபாட்டு முறையை செய்து வரும் நாட்களில் தீட்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடாது. அதாவது 30 நாட்கள் வரை கலந்து கொள்ளக்கூடாது. இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வரும்போது ஒவ்வொரு 180 நாட்களுக்கு ஒரு முறையும் நமது கடுமையான பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்துவிடும். நமது ஆயுள் முழுவதும் வீட்டில் இந்த வழிபாட்டை செய்து வர சகல சம்பத்துகளும் நம்மை தேடி வரும். ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவருக்கு அணிவிக்கப்படும் செவ்வரளி மாலையை 24 மணி நேரத்துக்குள் எடுத்துவிட வேண்டும். காய்ந்த பூக்கள் ஒருபோதும் அவரது படத்தின் மீது இருக்கக்கூடாது. இவருக்கு மல்லிகை பூக்கள் அணிவிக்கக்கூடாது. கோவிலில் வழிபட ஏற்றவர் ஸ்ரீ காலபைரவர். வீட்டில் வழிபட உகந்தவர் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர். இவ்வாறு பைரவரை வழிபட்டு வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.